வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சில்க் காட்டன் சாரீக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான மாடல் தான் தைக்க போகிறோம். இதில் சாரியோட கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. ப்ளவுஸோட கலர் நல்ல ஒரு டார்க் மெரூனும் வாடாமல்லி கலரும் கலந்த மாதிரி ஒரு கலர். அந்த கலருக்கு இந்த சாரீலேருந்து கொஞ்சமாக நான் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5லேருந்து 6 இன்ச்சு இருக்கும். அதையும் வச்சு இன்றைக்கி மாடல் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். ரவுண்டு நெக்கில் தான் கஸ்டமர் வந்து இந்த மாதிரி விரும்பி கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து தர்மாக்குள் பால்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நம்ம கிளாத்தை வச்சு தைப்போம் இல்லையா, அந்த டைப்பில் தான் தைக்க போகிறோம். இப்போ வந்து நல்ல கிளாத்துலேயே லைனிங்லேயும் முதுகு பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நெக்கோட உயரம் வந்து ஒரு 9.25 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அகலம் வந்து 2.75 இன்ச்சு. இப்போ இதில் ஹேண்ட் வாஷில் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 6 இன்ச்சு அகலமாக 2 மடிப்பாட்டு ஹேண்ட் வாஷ் வந்து எடுத்திருக்கேன். நம்ம 2.75 இன்ச்சு அகலம் எடுத்தோம் அப்படின்னா அதில் 1/4 இன்ச்சு அதிகமாக சேர்த்து 3 இன்ச்சு அகலம் எடுக்கணும். அதே மாதிரி ஒரு 9.25 இன்ச்சு உயரம் எடுத்தோன்னா ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 9.75 இன்ச்சு எடுக்கணும். எப்போவுமே ஹேண்ட் வாஷில் கட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் எடுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி பாக்ஸாக வரைஞ்சிக்கிடலாம். வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே நம்ம ரவுண்டு நெக் எப்போவும் வரைவும் பாருங்கள், அதே மாதிரி வரைஞ்சிக்கிடலாம். இப்போ இந்த ரவுண்டுக்கு வெளிப்பக்கமாக டேப் வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கத்துலேயே அளந்து அளந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் வச்சு பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மார்க் வந்து எல்லா இடங்களையும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி வர்றதுக்காக தான் டேப் வச்சு வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ சின்ன சின்ன புள்ளிகளாக வச்சுட்டு அதை வந்து நம்ம நல்லா ஒரு கோடு போட்டு ஒன்றா இணைச்சி விட்டுறலாம். அப்போ நம்மளுக்கு வந்து உள் பக்கமும் ரவுண்டு வந்திருக்கு, வெளிப்பக்கமும் ரவுண்டு வந்திருக்கு பாருங்கள். வெளிப்பக்கம் வந்திருக்கக்கூடிய ரவுண்டை வந்து முதல்ல கட் பண்ணிடலாம். இந்த கேன்வாஸ் வந்து விலகி போகாமல் இருக்கிறதுக்காக அந்த கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு சின்ன பின் போட்டு வச்சுக்கிடுங்க. இது வந்து விலகி போகாமல் ஒரே மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம முதல்ல வந்து உள்பக்கமாக ஒரு ரவுண்டு வரைஞ்சோம் பாருங்க, அதையும் கட் பண்ணிடலாம். மேலே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அப்படியே கட் பண்ணணும், இந்த கேன்வாஸை விட்டுட்டு. அப்போ தான் நம்ம அயன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடு. இப்போது நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம சாரியோட கிளாத்தில் தான் அயன் பண்ணி எடுத்துக்கிட போகிறோம். இப்போது சாரியோட அகலம் வந்து நமக்கு இந்த கேன்வாஸோட அகலத்துக்கு பத்தாது. ஏன்னா கேன்வாஸ் வந்து 2 மடிப்பாட்டு நம்ம மடித்து எடுத்து தானே வெட்டியிருந்தோம். இது ஒரு 6 இன்ச்சு அகலத்துக்குள்ள கிளாத்து தான் சேரீலேருந்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு அதிகமாக விட்டுட்டு இப்போ ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடிச்சுட்டு நான் இதை வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். எப்போவுமே வந்து நமக்கு கிளாத் எந்த அளவுக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் கட் பண்ணி நம்ம வந்து வீணாக்கக்கூடாது. இப்போ ரெண்டாக மடித்ததை அப்படியே ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டிருக்கேன். அதை சென்டரில் வந்து ஒன்றா இருக்கும் பாருங்க, அதையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த தையலை வச்சு நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கிடணும். உள்பக்கமாக கேன்வாஸோட பசப்பகுதியும் அந்த சாரியோட கிளாத்தையும் உள்பக்கமாகவே வச்சு நல்லா அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட பீஸ் இருக்குது பாருங்க, அதோட உள் பக்கத்தில் லைனிங்கை வச்சுட்டு நம்ம ஜாயிண்ட் போடுவோம் பாருங்க, அதே போல் ஷோல்டர்லேருந்தே உடம்பு ஃபுல்லாகவே ஜாயிண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கிடலாம்.
இந்த ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ இந்த முதுகு பீஸை வந்து அப்படியே வந்து லைனிங் மேலே தெரிகிற மாதிரி ரெண்டாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு அந்த சென்டர் கரெக்டாக தெரிகிறதுக்காக மேலேருந்து கீழே வரைக்கும் சென்டரில் அப்படியே ஒரு கோடு போட்டு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மடிப்பில் இருந்து ஒரு 3 இன்ச்சு அகலத்துக்கு மார்க் பண்ணி இந்த இடத்துல கட் பண்ணிட போகிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அயன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பீஸை இதில் வச்சு தைக்கும் போது அப்போ தான் சரியாக வரும். இப்போ நம்ம அந்த சாரீ பீஸில் வந்து கேன்வாஸ் அயன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி விட்டுட்டு நான் கட் பண்ணிட போகிறேன். இப்போ வந்து அந்த கட் பண்ணியிருந்த பகுதியில் நம்ம அப்படியே கேன்வாஸுக்கு மேலே மடித்து தையல் போட்டுடணும். நூல் வந்து கரெக்டாக மேட்சிங்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கிடணும். இப்போ ப்ளவுஸ் வந்து டார்க் கலரில் இருக்குது, இந்த சாரியோட கிளாத் வந்து லைட்டாக இருக்குது. இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இப்போ நூல் போட்டு இதை தைக்கணும். அப்படி இல்லைன்னா நூல் வந்து அசிங்கமாக தெரியும். இப்போ அந்த கேன்வாஸுக்கு மேலேயே அந்த கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து விட்டு தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். அந்த வளைவுகள் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடணும். அப்போ தான் அந்த கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து நம்ம அந்த லைனிங்கோட சென்டரில் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, அந்த சென்டரும் இதில் கேன்வாஸ் அயன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதோட சென்டரும் கரெக்டாக வர மாதிரி அப்படியே மேலேருந்து ஒரு தையல் வந்து போட்டு இடையிலே நிறுத்தி வெளியே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அந்த கேன்வாஸில் படாத அளவுக்கு உள் பக்கமாக அந்த ரவுண்டுலேயே அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். நம்ம நிறைய வீடியோவில் இந்த மாதிரி தான் வந்து மாடல் தைச்சிட்ருக்கோம். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. நீங்கள் வந்து இதே மாதிரி தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதா அப்படிங்கிறத கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ தையல் போட்டு எடுத்துகிட்டு உள் பக்கம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ அந்த வளைவுகள் எல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து விட்டுருவோம். இதை இப்போ அப்படியே வந்து நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுக்கணும். நல்லா நகத்தால் 2-3 கீறல் கீறி விட்டுட்டு இப்படி திருப்புனீங்க அப்படின்னா அழகாக வந்துடும். இப்போ இதில் நல்லா லைனிங் வந்து மேலே தெரியாத அளவுக்கு ரெண்டு கிளாத்தையும் ஒரே மாதிரி வச்சுட்டு விளிம்பில் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தேடு தான் இது வரைக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த போட்லி பட்டன் வந்து ரெடி பண்ணணும். தர்மோகோல் பால்ஸ் இருக்கு இல்லையா, அதில் அதுக்கு வந்து நம்ம அந்த சேரீயோட கிளாத்தில் தான் இந்த நெக்கு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது போக மிச்ச கிளாத் இருக்குது. அதை எப்படி நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். அதையும் கவனித்து பாருங்கள். அது ரொம்ப ஈஸியாக நல்லா நூல் வச்சு ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதை இதுக்குள்ளே வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த கொஞ்சம் பீஸ் இருந்து இல்லையா, அதை வந்து நான் எப்படி நம்ம ஒரு 2-2 இன்ச்சாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக கழியிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி மொத்தமாக கிளாத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு முக்கில் இருந்தே நம்ம இந்த மாதிரி இதை வந்து முடிச்சு போட ஆரம்பிக்கணும். ஒரே சைஸில் இருக்கிற பால்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அது உள்ளே வச்சுட்டு துணி வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே நம்ம வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு மேட்சிங் கலரில் நூல் போட்டுட்டு நல்லா டைட்டாக அந்த நுனியிலேருந்தே சுற்றி கொஞ்சம் அடிப்பகுதி வரைக்கும் ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சுக்கு உள்ளே வர்றதுக்கு மாதிரி நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துகிட்டு இதை வந்து கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல இன்னும் கொஞ்சம் துணி அதிகமாக தெரியும் பாருங்கள், அந்த இடத்துல இன்னும் ஒரு பால்ஸை வச்சுட்டு அதே மாதிரி நல்லா ரவுண்டாக சுற்றி கொண்டுட்டு வரணும். ஒரு கால் இன்ச்சு வரைக்கும் கொஞ்சம் கீழே இறக்கி நூல் வந்து போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து கிளாத்துக்கு நடுவில் வச்சு தைக்கும்போது பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 30லேருந்து ஒரு 40 பட்டன் வரைக்கும் ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் இந்த மாடலுக்கு வந்து வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1/4 மீட்டர் அளவுக்காவது துணி வந்து நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வெளியில் எடுக்கிற மாதிரி இருந்தால் நெக்குக்கும் இந்த மாதிரி இதுக்கும் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1/4 மீட்டருக்கும் அதிகமாகவே எடுக்கணும். இப்போ சேரீயில் உள்ள கிளாத்துங்கும்போது கொஞ்சம் அகலம் அதிகமாக வரும். இப்போ இதில் இன்னொரு சின்ன மாற்றம் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம வந்து கேன்வாஸ் வந்து சேரீயோட கிளாத்தில் அயன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அந்த பட்டனும் வந்து சேரீயோட கிளாத்தில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு உள்பக்கமாக வச்சு தைக்கும்போது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு தைச்ச மாடல் வந்து அந்த அளவுக்கு லுக்காக தெரியாது. இப்போ அதை எப்படி நம்ம வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா கிராண்டாக மாற்றுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ அதில் நம்ம அந்த கேன்வாஸை வந்து மடித்து தையல் போட்டிருக்கோம் பாருங்கள் வெளிப்பக்கமாக. அது முதல்ல யோசிச்சிருந்தா அந்த தையல் வந்து போட்டிருக்காண்டா. இப்போ வந்து நான் அந்த ப்ளவுஸோட கிளாத்துலேருந்து கிராஸ் பீஸ் வந்து ஒரு 2-3 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு. இப்போ இந்த பீஸ் எல்லாமே ஒன்றாட்டு நல்ல பக்கம் வர்ற மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சு விட போகிறேன். ஒரே நேர் பீஸாக கிடச்சிரும் பாருங்க. இப்போது இதோட நல்ல பக்கம், அந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கம், அந்த கேன்வாஸை நம்ம ஏற்கனவே ப்ளவுஸில் தைச்சிருக்கோம் பாருங்க, அதோட நல்ல பக்கமும் வச்சுட்டு இந்த மெரூன் கலர் துணி இருக்குது பாருங்கள், கிராஸ் பீஸ் துணி, அது வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அந்த ஏற்கனவே கேன்வாஸு தையல் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அது வந்து விளிம்பில் வர்ற மாதிரி நம்ம நிறைய இதில் பைப்பிங் தைப்போம் இல்லையா, அதே மெத்தடில் தான் இதை தைச்சிட்ருக்கேன். இது வந்து முதலே கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அந்த மாடல் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி. இந்த வேலை மடித்து தைக்கிற வேலை வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அதிகம். இல்லைனா நம்ம வந்து கேன்வாஸோட விளிம்புக்கே அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த பைப்பிங்கை வச்சு வச்சு முடிச்சிருக்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருக்கும். இதுதான் எப்போவுமே ஒரு மாடல் தைக்கும்போது கொஞ்சம் இருந்து யோசிக்கணும் அப்படிங்கிறது. இது கொஞ்சம் யோசிக்காதது காரணம் தான் இந்த மாதிரி. இப்போ அப்படியே வந்து உள் பக்கமாக இந்த கிராஸ் பீஸை மடித்து விட்டுட்டு பைப்பிங் தைப்போம் பாருங்க, அதே மாதிரி ஒரே அளவு வர்ற மாதிரி தையல் போட்டுவிடுவோம். இந்த பிசுறு எல்லாமே வந்து அந்த கேன்வாஸுக்கு அடிப்பக்கத்துக்குள்ளே போயிடும். அதனால் இதுக்கு மேலே நம்ம அதில் எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது முடித்ததுக்கப்புறமா நம்ம அந்த பட்டன் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அதை எல்லாமே இதுக்கு அடிப்பகுதியில் வச்சு தைக்க போகிறோம்.
எப்போவுமே நம்ம மாடல் தைக்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. அதை எந்த மாதிரி தைச்சி முடித்தா அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். இப்போ நம்ம அந்த சாரியோட கிளாத்துலேயே அந்த பட்டன் வந்து ரெடி பண்ணியிருக்கிறதுனால அதே அந்த கிளாத்துக்கு நடுவில் வச்சு தைச்சோன்னு வைங்க, சுத்தமாக தெரியவே செய்யாது. கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைக்கு பலனே இருக்காது. அதனால தான் நான் இந்த இடத்துல வந்து இப்போது ஒரு பைப்பிங் வந்து கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இப்போது நம்ம அந்த ப்ளவுஸுக்கும் அந்த பைப்பிங்குக்கும் வித்தியாசம் தெரியல, பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் அந்த பட்டன் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். அதனால தான் அந்த கலர் வந்து நம்ம எப்போவுமே வைக்கும்போது கொஞ்சம் கவனித்து யோசித்து வைக்கணும். இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தர்மாக்கோலில், அந்த பால்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள், அதில் இருந்து 1 இன்ச்சுக்கு கீழே நான் வச்சு தைக்க ஆரம்பிக்க போகிறேன். ஏன்னா நம்ம ஷோல்டர் எல்லாமே பிடிச்சி தைப்போம் இல்லையா, அதுக்கான இடம் வேணும். ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே வர மாதிரி தைச்சிக்கிட போகிறேன். அந்த ஒவ்வொரு பால்ஸுக்கும் கேப்பு வந்து அரை அரை இன்ச்சு வர்ற மாதிரி நான் வச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த நெக்கில் வெளிப்பக்கமாக தானே சுற்றி வைக்கிறோம், அதனால நிறையா தேவைப்படும். அதனால தான் நான் சொன்னேன் ஒரு 30லேருந்து 40க்குள்ளே எப்படியும் தேவைப்படும் அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு அரை அரை இன்ச்சுக்கு கேப் விட்டு விட்டு ஃபுல்லாகவே இதை வச்சு முடிச்சிருவோம். கொஞ்சம் பொறுமையாக தான் தைச்சிட்டு வரணும். நான் வந்து நார்மல் ஃபுட்டில் தான் தைச்சிட்ருக்கேன். உங்களுக்கு இது கொஞ்சம் தைக்க கஷ்டமாக இருந்து திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் சிங்கிள் ஃபுட் இருந்தால் அதில் கூட தைச்சிக்கிடுங்க. அந்த வளைவுகள் எல்லாமே அந்த ஒரே அளவாக வர்ற மாதிரி தைங்க. எங்கேயாவது கொஞ்சம் அந்த பிசுறு நூல் தெரிகிற மாதிரி இருந்தாலும் ஒரு ஊசியை வச்சு லைட்டாக உள்ளே அழுத்தி விட்டுட்டு பொறுமையாக தைச்சிங்கன்னா ரொம்ப நீட்டாக வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த சாரியோட கலர் வந்து நல்லா விரிவாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸோட கலரில் ஒரு பைப்பிங்கு, மறுபடியும் சாரியோட கலரில் நம்ம அந்த பால்ஸ் வச்சு தைச்சிருக்கோம். ரொம்ப லுக்காக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எப்போவுமே வந்து மாடல் தைக்கும்போது கொஞ்சம் கவனித்து தைச்சோம் அப்படின்னா தான் நம்ம தைச்சி கொடுக்குற மாடலும் அந்தளவுக்கு எடுப்பாக இருக்கும். அதனால் எப்போவுமே கலர் சூஸ் பண்ணி மாடலும் தைங்க. இப்போ எல்லாமே தைச்சி முடிச்சாச்சு. இனி வந்து நான் முன்பக்கம் ஏற்கனவே தைச்சி வச்சுருக்கேன். அதை வச்சு இந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணி முன்பக்கத்துக்கும் சேர்த்து நம்ம வந்து இனிமேல் லேஸ் ஒர்க் வச்சு தைக்க போகிறோம். இப்போ ரெண்டு பக்கமும் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து காப்பர் கலர் வந்து அதிகமாக தெரியுது பாருங்கள். அதனால அந்த காப்பர் கலரில் ஒரு கால் இன்ச்சுக்கும் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு லேஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த நெக்கோட விளிம்பில் வச்சு தையல் போட்டுவிட போகிறேன். அப்படியே அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி தையல் போட்டு கொண்டுட்டு வந்து முன்பக்கம் வரைக்குமே முடித்து கட் பண்ணி மடித்து தையல் போட்டு எடுத்துட்டேன். மறுபடியும் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னும் ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இப்போ அந்த ப்ளவுஸுக்கு வந்து இனிமேல் நம்ம முதுகு மடித்து தைக்கிறது, கை ஜாயின் பண்ணுறது, உடம்பு தைக்கிறது எல்லாமே முடித்து எடுத்து வச்சிடலாம். கை வந்து நார்மலாக தான் தைச்சி முடிச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து கஸ்டமர் நம்மகிட்ட வந்து கேட்ட மாடல் தான். இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.